பார்க்க பிச்சைக்காரர் போல இருக்கும் இந்த மனுஷன் மோட்டார் சைக்கிள் ரேஸ்ல வேர்ல்டு சாம்பியனும் மாடலிங் போட்டியில ஃபர்ஸ்ட் பிளேஸும் வந்தவருங்க. இவர் இப்படி மாறினதுக்கு காரணம் ஒரே ஒரு வார்த்தை தான். அக்சல் பான்ஸ் அப்படிங்கிற இவரு தன்னுடைய அப்பா ஒரு மோட்டார் சைக்கிள் சாம்பியன்ங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவரும் 2009ல மோட்டோ 2 வேர்ல்டு ரேஸ்ல கலந்துக்கிறாரு. அக்சலோட முக்கியமான நோக்கமே அப்பா மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய புகழ் பெறணும், சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். ஆனா மோட்டோ 2 ரேஸ்ல வேர்ல்டு சாம்பியன் ஆகி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சும் இவரால சந்தோஷமா இருக்க முடியல. அடுத்து மாடலிங் போட்டியில கலந்துகிட்டு அதுலயும் ஜெயிச்சு புகழ் பெறாரு. ஆனாலும் இவருக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்கல. இறுதியா நான் காசு பணம் புகழ் இதெல்லாம் சம்பாதிச்சதுக்கான காரணமே மகிழ்ச்சிங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான். ஆனா இன்னைக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு, காசு பணத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் சம்மந்தமே இல்ல அப்படின்னு. இப்படி சொன்ன அந்த மனுஷன் தன்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு கையில ஒரு ரூபா கூட எடுக்காம கடந்த 6 வருஷமா உலகம் முழுக்க சுத்தி பல மக்களை சந்திச்சு வராரு, மகிழ்ச்சிங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக.